வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ டோட்டலி 26th of December நம்மளுடைய இந்தியா vs Australia மோத போகிற 4th test match நடக்குது. ஸோ அந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்க்கான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு நம்மளுடைய கேப்டன் ரோஹித் சர்மா அட்டன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சு, ரோஹித் சர்மா அதுக்கு எப்படிலாம் ஆன்சர் பண்ணார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோலாம் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மெயின் விஷயமா வந்துட்டு முதல்ல கேட்கப்பட்ட விஷயம் ரோஹித் சர்மாவோட இன்ஜுரி அப்டேட்டு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு காலில் வந்து அடிபட்டுச்சு, அதாவது முட்டியில். ஸோ அந்த இன்ஜுரி பற்றி சொல்லுங்கள், நீங்கள் ஃபோர்த் மேட்ச் விளாடுவீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ரொம்பவே கிளியர் கட்டாக எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, என்னோட நீல எந்த விதமான பெயினும் இல்லை, நான் ரொம்பவே வந்துட்டு நல்லா இருக்கேன், கண்டிப்பாக நான் வந்துட்டு ஃபோர்த் டெஸ்ட்டில் அவைலபிளாக தான் இருக்கிறேன், நான் 100% ஃபிட்டாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த ரோஹித் சர்மா கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வியிலேயே நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு தரமான அப்டேட் கிடச்ச ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலியோட அந்த ஒரு வீக்னஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினாங்க. அந்த ஆஃப் ஸ்டம்ப் டெலிவரி அப்படிங்கிற விஷயம் வந்தாலே விராட் கோலி அவுட் ஆயிடுறாரு. இது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஈஸியாக வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை வச்சு விராட் கோலியை எல்லாருமே மடக்கிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரோஹித் சர்மா சிரிச்சுட்டு, அவர் வந்து ஒரு மாடர்ன் டே கிரேட், ஸோ அவருக்கு வந்துட்டு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ ஒரு மாடர்ன் டே கிரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் எந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி அவங்க ஈஸியாக வந்துட்டு அதுலேருந்து வெளியே வந்துருவாங்க. ஸோ விராட் கோலியும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ரா பேட்ச்லேருந்து வெளியே வந்து நிறைய தடவை ரன்ஸை வேறு லெவலில் ஸ்கோர் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். அதில் இதுவும் வந்து ஒரு ரா பேட்ச் அவ்வளோதான். இதில் இருந்தும் ஒரு வெளியே வந்து ஈஸியாக வந்து ரன்ஸ் அப்படிங்கிறத வந்து ஸ்கோர் பண்ணி சூப்பராக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது அப்படின்னு தான் ரோஹித் இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பொசிஷன். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா வந்துட்டு கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் மிடில் ஆர்டரில் பேட்டிங் பண்ணிட்டுருக்கீங்க, அது பெரிய லெவலில் வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்கா அப்படின்னா போத் உங்களுடைய பர்சனல் ஃபார்மும் சரி டீமுக்கும் அது அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இல்லை. ஸோ உங்களோட பேட்டிங்கில் வந்துட்டு ஏதாவது மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களோட பேட்டிங் பொசிஷன் என்னன்னு கேட்டதுக்கு, இது நான் ஈச் அண்ட் எவ்ரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் என்னோட பேட்டிங் பொசிஷன் என்ன என்னன்னு. மறுபடியும் அந்த விஷயத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. கேஎல் ராகுலோட ஃபார்ம் செமையாக இருக்குது. என்னோட ஃபார்ம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் பேசுகிறீங்க, பட் என்னோட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பார்க்குறேன்னா கேஎல் ராகுல் அஸ் ஓப்பனராக செம ஃபார்மில் இருக்கிறாரு, அதுவே எங்கள் டீமுக்கு போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த தடவை பேட்டிங் பொசிஷனில் பெரிய மாற்றம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பிளேயிங் லெவன் சேஞ்சஸ் பற்றி பெரிய லெவலில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்களும் கேட்கல, இவங்களும் டிஸ்கஸ் பண்ணல. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மஸ்ட் வின் கேம், இதில் உங்களுக்கு ஏதாவது வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கா, உங்களோட ப்ராக்டிஸ் செஷன்ஸ் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ராக்டிஸ் செஷன்ஸை பற்றி ஓப்பன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே அவர் பேசிட்டார். எங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பிச்சஸ் அப்படிங்கிறது ஸோ கரெக்டான பிச்சஸ் கொடுக்கல. ஸோ எங்களுக்கு நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூர் செட்டான ஒரு பிச்சை கொடுக்க போகிறாங்க. ஸோ எங்களுக்கு ஒன் டே தான் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நாங்கள் அடாப்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து ஆடி ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மெல்பர்ன் கிரிக்கெட் கிரவுண்டோட அந்த ஒரு டைமென்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான ப்ராக்டிஸ் பிச்சை கொடுக்காம இவங்களே ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் மேட்சை கொடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவர் இன்டெரக்டாக சொன்ன விஷயம். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ WTC finals அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய மைண்டில் என்ன ஓடுது, WTC finals அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்துட்டு தோணுது அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிருப்பாங்க. அதுக்கு வின் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தில் வந்துட்டு அவர் பதில் சொல்லி முடிச்சிருப்பாரு. ஸோ எப்பவுமே வந்து டோட்டலாக ஒரு டீமாக தான் நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு டீம் கோஆர்டினேஷனை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் ரோஹித் பேசியிருப்பாரு. ஸோ இங்கே டீம் கோஆர்டினேஷனும் ரொம்ப முக்கியமாக வந்துட்டு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆஸ் அ டீமாக நம்ம என்ன பண்ணுறோமோ அப்போ தான் வந்து நமக்கு ரிசல்ட் வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக கிடைக்கும். இந்த 4th டெஸ்ட்டில் நாங்கள் அதை தான் வந்துட்டு ஒரு மெயின் விஷயமா வந்து பார்க்க போகிறோம். ஒரு டீமாக வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக ப்ளே பண்ணி வெற்றிக்காக போராட போகிறோம் அப்படிங்கிறத அவர் சொல்கிற விஷயம். இதை எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த இடத்துல சொல்கிறாருன்னு கூட உங்களுக்கு யோசனை வரலாம். ஆஸ் அ டீமாக வந்துட்டு டீம் இந்தியா டெஸ்ட்டில் இந்த ஒரு சீரீஸில் பர்ஃபார்ம் பண்ணி பார்க்கல. அடித்தவங்களே தான் அந்த இடத்துல அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடிக்காமல் அவுட் ஆகிட்டு போகிறவங்க அவுட் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இது பல தடவை வந்துட்டு நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை மாற்றி நம்ம அமைக்கணும்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு டீமாக வந்துட்டு ஃப்ரம் டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் எல்லாரும் டீசெண்டான ரன் அடித்து அந்த இடத்துல டீம் இந்தியா வெற்றி பெறதா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு பேக் டு வின்னிங் வேஸ் வருவோம்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்கிறாரு நம்மளுடைய ரோஹித் சர்மா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். 4th டெஸ்ட்டில் யார் அதிகமாக வந்துட்டு ரன்ஸ் அடிப்பா, யார் அதிக விக்கெட் டேக்கராக இருப்பா அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. Thank you, take care and bye bye.